அடுத்து பகவத்கீதையின் ஆறாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, மனம் வலிமையானது. உங்களின் எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும் அல்லது அழிக்க முடியும். உங்களின் எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும் அல்லது அழிக்க முடியும். நீங்கள் சரியாக அதை கையாண்டால் உங்களால் வெற்றி பெற முடியும். ஒருவேளை இது உங்களால் முடியாது என நீங்கள் நினைத்தால் நிச்சயம் நீங்கள் தோற்று போவீர்கள். அதனால் மனம் வலிமையானது. நீங்கள் வெற்றின்னு நினச்சா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், தோல்வின்னு நினச்சா உங்களுக்கு தோல்வி கிடைக்கும். அதனால் உங்களுக்கு வெற்றி பெற வேண்டுமென்றால் மனம் வலிமையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால் மனம் வலிமையானது. இது பகவத்கீதையின் ஆறாவது வாழ்க்கை பாடம். பகவத்கீதையின் ஏழாவது வாழ்க்கை பாடம் என்ன அப்படின்னா, உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. நம்முடைய புற உடல் என்பது தற்காலிகமானது. அந்த புற உடல் அழியக்கூடியது. அதே சமயம் நம்முடைய ஆத்மா நிரந்தரமானது. நம்முடைய ஆத்மா நிரந்தரமானது, அது அழிவற்றது. இந்த உடலை அழித்து விட முடியும், ஆனால் ஆத்மாவை எவராலும் அழிக்க முடியாது. இதுதான் பகவத்கீதையின் ஏழாவது பாடம். உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. பகவத்கீதையின் எட்டாவது வாழ்க்கை பாடம் என்னன்னா, நிகழ்காலத்தில் வாழுங்கள். நிகழ்காலத்தின் முக்கியத்துவம் பற்றியும் பகவத்கீதை விளக்குகிறது. கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலம் தூரமாக உள்ளது, அதற்காக தயாராக இருங்கள். நிகழ்காலம் மட்டுமே தற்போது உள்ளது, அதை வாழுங்கள். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிகழ்காலத்தில் வாழுங்கள் அப்படின்னா கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சோ அதுக்கு பாடமாக எடுத்துக்கோங்க. எதிர்காலம் இனிமே தான் வரப்போகுது, அதுக்கு தயாராக இருங்க. ஆனால் நிகழ்காலத்தில் மட்டுமே தற்பொழுது உள்ளது, அதனால் நிகழ்காலத்தை வாழுங்கள். நிகழ்காலத்தில் எப்படி இருக்கோ சந்தோஷமாக வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நிகழ்காலத்தில் வாழுங்கள்.